Hi friends, welcome back to R K lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து என்னுடைய நாலு பவுன் செயினை வந்து உங்ககிட்ட காட்ட போகிறேன். அதை மட்டும் இல்லாமல் நான் பொங்கலுக்கு என்ன தங்கம் வாங்கினேன் அப்படிங்கிறதையும் இன்றைக்கான வீடியோவில் அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதன் மூலியமாக உங்களுக்கும் வந்து சேவிங்ஸ் டிப்ஸ் எல்லாமே கிடைக்கும். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். அண்ட் இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓல்டு வீடியோஸையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Post office playlist, dream house playlist கூட இருக்குது. நிறைய வீடியோஸ் உங்களுக்கு சேவிங் பண்ணுறதுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் பொங்கல் அன்னைக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ண முடியல, கொஞ்சம் வேலை வந்து அதிகமாகவே இருந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் போகிற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து வீடியோ வந்து லேட்டாக வரும். அண்ட் வந்து ஓகே, இன்றைக்கான gold ரேட் வந்து பார்த்துடலாம். எல்லோரும் நல்லபடியாக பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லபடியாக பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு கிராம் தங்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. ஒரு கிராம் வெள்ளி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா. பவுன் தங்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. gold ரேட் வந்து அதிகமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன தங்கம் வந்து வாங்கினேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நான் காட்டாத இந்த செயின் பற்றி வந்து பார்த்துடலாம். இதுதான் வந்து என்னுடைய நாலு பவுன் செயின். இது வந்து யார் வாங்கி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சேர்த்தெல்லாம் வாங்கலை. என்னோட மேரேஜ்க்கு வந்து எங்கள் அம்மா என்னோடய ஹஸ்பண்ட்க்கு போட்ட செயின் தான். கரெக்டாக வந்து நாலு பவுனு. இது வந்து ரொம்ப ஷார்ட் செயின் மாதிரியும் இருக்காது, லாங். இது வந்து தாலி செயினாகவே வியர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். லென்த்து இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து லென்த்தாக இருக்குது அப்படின்னு. டாலர் செயினாக வந்து போட்டுக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் வந்து இருந்தேன். பட் வந்து இப்போ பிளானே வந்து மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இது என்ன மாடல்னால் கோதுமை மாடலாக என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இது ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் போட தான். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இந்த மாதிரி செயின்லாம் பிடிக்காது, வெயிட் அதிகமாக உள்ளதெல்லாம் சின்னதாக அந்த மாதிரி தான் வந்து பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து ரெண்டு செயின் வந்து எடுத்து கொடுத்தாச்சு. ஸோ இந்த செயின் வந்து நான் தான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். இது இவ்வளோ நாளாக என்னோடய அம்மாட்ட அடகுல வந்து இருந்துச்சு. இப்போ தான் வந்து திருப்பி கொடுத்தாங்க. லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இப்போ இந்த செயினை வந்து நான் டாலர் செயினாக போடணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. ஒரு ஒரு பவுனில் முக்கால் பவுனில் டாலர் எடுத்து இந்த நாலு பவுன் செயினோட வந்து பேர் பண்ணி போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்கிட்ட டாலர் செயின் வந்து இல்லை. ஸோ அப்படி பிளான் இருந்தது. பட் இன்னொரு வந்து முறுக்கு செயின் வந்து இருக்குது மூணு பவுனில், அதில் போடலாமா டாலர் செயின் இதில் போடலாமான்ற மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் பார்த்தோன்னா இதை வந்து சேல் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த வீடியோவில் ஒரு லேண்ட் வந்து வாங்க போகிறோம், அது வந்து ஏழு லட்சம் அப்படின்னு. ஏன்னா ஏழு லட்சம் இப்போ உடனே பரட்ட முடியாது, நம்ம வீடு கட்டியிருக்கோம், எல்லாமே செஞ்சுருக்கோம். ஸோ உடனே வேணும் அப்படின்னா வந்து கோல்டை வந்து சேல் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. பாதி நகையை அடகு வச்சுட்டு பாதி நகையை வந்து சேல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா இருந்தது. முன்னாடி ஃபஸ்ட்டு பத்து பவுன் சேல் பண்ணலாமா, அப்படியே குறைஞ்சி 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 இப்போ வந்து ஒரு அஞ்சரை ஆறு பவுன் போல் மட்டும் சேல் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி வந்து முடிவு வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா பொம்பளை பிள்ளை வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ எல்லா கோல்டையும் வந்து சேல் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக ஸோ கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு தான் வந்து. பட் வந்து ஃபஸ்ட்டு மூணு பவுன் மாலையை தான் வந்து விற்கலாம் அப்படின்னு இருந்தேன், மாடல் மாலையை. பட் வந்து என்னோடய முடிவு டிசிஷன் வந்து மாறிடுச்சு. செயின்னா கூட இதே மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை செஞ்சுக்கலாம், இப்போதைக்கு வந்து அந்த மாடல் மாலையெல்லாம் போட வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து வந்துருச்சு. ஏன்னா அது கொஞ்சம் அதுக்குன்னா டாலர் எடுக்க தேவையில்ல, அதுலேயே டாலரோடு இருக்கும் என்னுடைய மூணு பவுன் மாடல் மாலை. ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அது இல்லை, ஸோ லாக்கரில் இருக்குது. நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து லாக்கர் டீட்டெயில்ஸ் வந்து போட சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து அதையும் இன்னொரு வீடியோஸில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த செயின் தான், இதை தான் வந்து சேல் பண்ணிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு தாலி செயின் இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டாலர் செயினுக்கு இன்னொரு செயின் இல்லைன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து ஆல்ரெடி என்கிட்ட ஒரு முறுக்கு செயின் இருக்குது, அதில் டாலர் செயினாக போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்னும் கொஞ்சம் லென்த்தியாகவே இருக்கும் இதை விடவே. ஸோ அதனால தான் வந்து அந்த மாதிரி வந்து நான் வந்து யோசித்து வச்சுருக்கேன், அந்த இதை வச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு. இந்த டிசைன் பிடிச்சவங்க மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதை சேல் பண்ணலாமா வேணாமா அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை பண்ணலாமா இல்லை மூணு பவுன் மாலை வந்து பண்ணலாமான்னு. நான் வந்து ஆனால் வந்து மூணு பவுன் மாலை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இதுக்குன்னா நம்ம டாலருக்கு இப்போ காசு போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது சும்மா வியர் பண்ணால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. டாலர் போட்டால் தான் கண்டிப்பாக நல்லாயிருக்கும், இல்லைனா உள்ளே தான் வந்து போட்டுக்க முடியும், டாலர் செயினாக போட முடியாது. பட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதில் டாலரோடையே இருக்கும் என்னோடய மாடல் மாலை. அதையும் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பொங்கலுக்கு வந்து எவ்வளோ தங்கம் வாங்கினேன் அப்படின்றத சொல்லிடுறேன். நம்ம போய் வாங்குகிற அளவுக்கு நமக்கு டைமும் கிடையாது. அதே மாதிரி இப்போதைக்கு வந்து நமக்கு வந்து லேண்டு வாங்குகிற ஐடியாவில் இருக்கோம் பிஸ்னஸ்க்காக. ஸோ அந்த லேண்டு வாங்கணும் அப்படின்னா இப்போதைக்கு வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த அளவுக்கு பெஸ்ட்டு இல்லை. அதனால தான் நாங்கள் முடிவு பண்ணது என்னென்னா, எந்த அமௌண்ட் வந்தாலுமே வந்து கையில் வச்சுக்கணும், சேவ் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி தாட்டில் இருக்கோம். அதனால நேரில் போய் நாங்கள் வந்து gold வாங்கலை. நான் எதில் சேவ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து டிஜி gold, Thangamayil டிஜி gold app இருக்கு இல்லையா, நம்ம ஒரு நல்ல நாளில் வந்து தங்கம் சேவ் பண்ணோம். அது போய் தான் வாங்கணும்னே இல்லை, நம்ம வீட்டிலேருந்தே அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி வந்து சேவ் பண்ணலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் டிஜி gold ஆப்பில் தான் சேவ் பண்ணேன். எவ்வளோ சேவ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நான் ரொம்பலாம் வந்து இதுக்காக அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணல. அந்த நல்ல நாளில் கொஞ்சமாச்சும் நம்ம வீட்டுக்கு வந்து தங்கம் வந்து சேரணும் அப்படின்றது மட்டும் தான் என்னோடய மைண்டில் இருந்துச்சு. ஸோ ஒரு இரநூறுபாய்க்கு தான் நான் அதில் வந்து gold வந்து ஆட் பண்ணேன். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயில் டிஜி gold ஆப்பில் என்னோடய எய்ம் வந்து ஒரு பவுன் வந்து வாங்கணும்னு. அது ஆல்ரெடி வீடியோஸ் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்காக திரும்பி சொல்கிறேன். எப்படின்னா நான் பிரித்து பிரித்து வந்து அதில் சீட்டு போட்டிருக்கேன். ரெண்டாயிரரூபா சீட்டு போட்டிருக்கேன் தங்கமயிலில்.
நான் ஜூனில் போட்டது, லாஸ்ட்டு ஜூனில் போட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மே மூணு வந்து க்ளோஸ் ஆகுது அந்த ரெண்டாயிரரூபா சீட்டு. அந்த ரெண்டாயிரரூபா சீட்டில் எனக்கு ஆப்டாக மூணு கிராமும் கொஞ்சம் மில்லிகிராம்ஸும் ஆட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து டிஜிகோல்டு ஆப்பில் இது வரைக்கும் வந்து நான் நாலு கிராம் கரெக்டாக சேவ் பண்ணிட்டேன். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மில்லிகிராமுக்கு மேலே சேவ் பண்ணியாச்சு. ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் அப்படியே சேவ் பண்ணி சேவ் பண்ணி இன்னும் அந்த ஒரு கிராம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு இதில் டிஜிகோல்டில் அஞ்சு கிராமும் அப்புறம் அந்த ரெண்டாயிரரூபா சீட்டில் மூணு கிராமும் டோட்டலாக எட்டு கிராம் எனக்கு வந்து ஒரு பவுன் வந்து வந்துடும். ஸோ வந்து நான் பால் செயின் வந்து எடுத்துருவேன். ஏன்னா என்கிட்ட வந்து பால் செயின் இல்லவே இல்லை, ஷார்ட் செயின் இருக்குது, எல்லாமே இருக்குது gold ஓரளவுக்கு. எனக்கு வந்து பால் செயின் ரொம்ப, ஏன்னா என்னோடய தாலி செயின் பார்த்திங்கன்னா வந்து ஏழு பவுனுக்கு கொஞ்சம் கம்மி, அது வந்து பால் செயின் தான் போட்டிருக்கேன். அதுக்கு மேட்சாக வந்து ஒரு ஷார்ட் பால் செயின் வந்து போடணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ அது கெட்டியமாக ஒரு ஒரு பவுனில் வாங்கிட்டோன்னா நம்ம கழுத்தோட ரெகுலராக வியர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் என் ஹஸ்பண்ட்க்கு பர்த்டே கிஃப்ட் பண்ணேன் கொஞ்சம் மெலிசான செயின் தான், ஆறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மி, அந்த செயின் தான் வந்து வியர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி கழுத்தை ஒட்டின மாதிரி இருக்கிறனால அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை வந்து நான் வியர் பண்ணிட்டுருக்கேன். அவங்களுக்கு வேறு செயின் வந்து வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ அது அதுவே எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தி இல்லை. ஏன்னா நான் பால் செயின் வந்து போடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டதால் ஸோ அதுக்காக நம்மளே அமௌண்ட் வந்து சேவ் பண்ணி வாங்கிக்கலான்னு தான் தங்கமயில் டிஜிகோல்டு ஆப்லையும் அந்த ரெண்டாயிரரூபா சீட்லேயும் வந்து அமௌண்ட் வந்து கட்டிகிட்ருக்கேன் கரெக்டாக. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து நான் பால் செயின் வந்து ஷார்ட் செயின் வாங்கிடுவேன். வாங்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னுடைய பொங்கல் சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா இரநூறுபா தான். அது கொஞ்சம் கோல்டாக இருந்தாலும் இத்தினூண்டு மில்லிகிராம்ஸ் கணக்காக இருந்தாலும் பொங்கல் அன்னைக்கு வாங்குறது வந்து ரொம்பவே சிறந்தது. ஸோ ஒரு ஒரு ஃபெஸ்டிவலுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் சேமித்தோனாலே நம்மளுக்கு வந்து இப்போ நான் ஆரம்பித்ததே எனக்கு வந்து ஒன்றுமே தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தான் ஆரம்பித்தேன் ரெண்டாயிரரூபா சீட்டு. அந்த டிஜிகோல்டு பொறுத்த வரைக்கும் நூறுரூபா போட்டு தான் நான் வந்து சேவ் பண்ண ஆரம்பித்தேன். இருந்தாலுமே இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு பவுன் வந்து அதில் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்பவே நான் ஹாப்பி. ஸோ என்னை போலவே சின்ன சின்ன அமௌண்ட்டை சேவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு பவுன் அஞ்சு பவுன்னு வந்து நமக்கு மாறும். அதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம் எடுத்து. ஸோ அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன சேவிங்ஸ் வந்து வீட்டில் வந்து பண்ணிகிட்டே இருங்க. என்ன போல் நீங்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து உயரவே முடியும். இந்த செயினும் இந்த வீடியோவும் பிடிச்சவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து நம்ம சேனலுக்கு எப்போயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friend, thank you for வாட்சிங். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் உங்களுக்கு எதுவும் வீடியோ அண்ட் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.